தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 தொடர்பு கொள்ளவும்.
புதன் கிழமையில் பிறந்தவர்கள், புதனோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, நியூமராலஜி படி புதன்ற குறிக்கக்கூடிய 5ஆம் எண்ணில் பிறந்தவர்கள் எல்லாருக்குமே இப்ப நம்ம பேச போற விஷயங்கள் பரிபூரணமாக பொருந்தும். கல்வியின் மீது ஒரு தீராத ஒரு வேட்கை இருக்கும். ப்ரொஃபஷன் சார்ந்த அந்த அறிவை வந்து அடைஞ்சிடணுன்ற வெறி இருக்கும். புதன் சார்ந்தவர்களுக்கு பெருமாள் வழிபாடுங்கிறது வெற்றியை கொடுக்கும். பெருமாள் மீது அதீத ஈடுபாடு இருக்கும். உங்க ஜாதகத்துல யார் ஆட்சி பெற்றிருக்காங்க, யார் உச்சம் பெற்றிருக்காங்க, இதெல்லாம் தான் உங்களுடைய அந்த விருப்பு வெறுப்புகளை தீர்மானிக்கும். அதில் ரொம்பவும் குறிப்பாக நீங்கள் என்ன கிழமையில் பிறந்திருக்கிறீர்கள். இவங்க அப்படியே டைமிங்ல காமெடி அடிப்பாங்க.
ம்.
இவங்க கூட இருக்கிறத எல்லாரும் விரும்புவாங்க சாமி.
ம்.
ஏன்னா புதன்னாலே ஹாஸ்யம். சாதாரண விஷயத்த கூட அதை ஒரு இனிப்பு கலந்து காமெடி கலந்து அதை டெலிவரி பண்ணி மற்றவங்களாம் சிரிக்க வைக்கிறது. காதல் விஷயத்தில் புதன்கிழமை பிறந்தவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா புதன்னாலே சுத்தம், சுகாதாரம், அழகுண்டுச்சு. இவங்க எங்க சறுக்குவாங்கன்னா அன்பு, அன்பின் பெயரால் இந்த புதன்கிழமை பிறந்தவர்களை மிக மிக சுலபமாக நீங்கள் ஏமாற்றி விட முடியும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். ஜோதிடம் சார்ந்து என்ன தேவைகள் உங்களுக்கு இருக்கோ அனைத்தும் Aadhan Aanmeegam வழியாக உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு தான் இருக்குது. என் மனசில் ஒரு சந்தேகம் ஏற்பட்டால் கூட ஒரு ஜோதிடர் அதுக்குண்டான விளக்கத்தை எங்கேயாவது பதிவு செஞ்சிருவார். எண்ணம் வலுவாக இருந்தால் செயல் நல்லாக இருக்குமாங்க. உங்கள் எண்ணம் சரியாக இருந்ததுன்னா ஆதனில் அதற்குண்டான தீர்வு கிடைக்கும். உங்கள் ஜாதகம் சரியாக இருக்கிறதா, எதிர்காலம் சிறப்பாக இருக்குமா அப்படின்னா ஒரு சிறந்த ஜோதிடர்கிட்ட உங்கள் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி எப்பப்போ எப்படி எப்படி இருந்துக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். தனது ஜோதிட அனுபவத்தில் தன்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு 360 டிகிரியில் அவர்களது ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி மிகச் சிறப்பான பலன்களை சரியாக சொல்லி வருகிறார் அதிர்ஷ்ட ஜோதிடர் akil siddharth அவர்கள். இன்றும் நமக்கான விளக்கங்களோடு நிலையத்தில் காத்து இருக்கிறார். அவரை வணங்கி வரவேற்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம். உங்களுக்கும் Aadhan Aanmeegam நேயர்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள்.
உங்களுடைய வாழ்த்துறதுக்காகவும் உங்களுடைய வாக்குகளுக்காகவும் நேர்களோட நேர்களாக ரசிகர்களாக நாங்களும் காத்துக்கிட்டே இருக்கிறோம்.
நிச்சயமா.
தேடல் என்பது உள்ளவரை வாழ்வில் தெளிவு இருக்கும். தேடல் வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு தேடல் இருக்குது. இந்த ஊரில் போனால் இந்த சிறப்பு அம்சங்கள் சொல்கிறாங்களே, அது என்னன்னு பார்ப்போம். இந்த ஜோதிடர் இந்த விஷயத்தை அனலைஸ் பண்ணியிருக்காரு, அது எப்படின்னு அங்கே ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணுவோம். குருநாதரே 10 வரலாம் தாண்டி போயிட்டாங்க.
ஆமாம்.
நீங்கள் ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு குருநாதர் வச்சுப்பீங்க போல இருக்கு. என்னன்னா அந்த அனுபவங்கள்லாம் என்னன்னா உங்களுடைய உங்கள்கிட்ட கிளைண்ட்டாக வர்றவங்களுக்கு தான் பயனாகுது.
நேராக பாயிண்டடாக போயிடுறீங்க. இந்த விஷயத்தில் தான் பலம். நம்ம அந்த நாட்களில் பிறந்தவங்களை பற்றி பேசி ஆரம்பித்து விட்டுட்டோமா, நிறைய பேர் நாங்களாம் என்ன பாவம் பண்ணோம்னு சொல்லி சில விட்டு போன நாட்கள்லாம் கேட்டுட்ருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
நம்மளுக்கு ரேண்டமாக சில கிழமைகளில் வந்து ஷூட்டிங் வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி புதன்கிழமை நம்ம ஆரம்பிக்கிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
புதன்கிழமை பிறந்தவர்கள் எப்படியெல்லாம் இருப்பாங்க, அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள், அவங்களுடைய தெய்வங்கள் எல்லாத்தையும் இன்றைக்கி பேசலாங்க.
நிச்சயமா கண்டிப்பாக. இந்த கிழமைகளில் வந்து நம்ம பேச தொடங்குறது மக்கள் நேர்களிடையில நிறைய வரவேற்பு, நிறைய ஃபோன் கால்ஸ் எனக்கு.
இத்தனை கோடி பேர் இந்த 7ல் அடக்கமாயிடுறாங்களே.
ஆமாம், 7க்குள்ளே தானே எல்லாரும் ஏதோ ஒரு நாளில் தான் பிறந்தாகணும்.
நவகிரகங்களாலும் 9க்கு போயிடுது, அது இது 7க்குள்ளே வந்தே தானே ஆகணும் அப்படின்னா.
ஆமாம் ஆமாங்க ஐயா. ஆதன் ஆன்மீகம் சேனல் வழியாக நான் ஒரு விஷயத்தை கிளாரிஃபை பண்ண விரும்புகிறேன்.
ம்
இந்த வாய்ப்பை வந்து நான் பயன்படுத்திக்க விரும்புகிறேன். நிறைய பேருக்கு ஒரு ஒரு என்னுடைய கிளைண்ட்ஸ் நிறைய பேரே இதை நான் சந்திச்சிருக்கேன். சார், நான் 12 மணிக்கு மேலே பிறந்தேன், 12:30க்கு, இதை எப்படி எடுத்துக்கிறது? எங்கள் ஜாதகத்தை வந்து முதல் நாள் போட்டு கொடுத்துருக்காங்க, ஆனால் சர்டிஃபிகேட்டில் வந்து 12 மணி தாண்டிட்டா நீ அந்த அடுத்த நாள் தான் கணக்குன்னு சொல்கிறாங்க, எது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
அது பரவாயில்ல. எங்கள் பேரெல்லாம் என்ன ஆகிடுதுங்களா, சூரியோதயத்துக்கு அப்புறம் கணக்கெடுப்பாங்க,
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான் ஆக்சுவலி. அதனால தான் சூரியோதயத்துக்கு அப்புறம் தான் அடுத்த நாள் கணக்கு எடுத்துக்குவாங்க வாக்கிய பஞ்சாங்கத்தில்.
அடுத்த நாள் கணக்கெடுத்து. ஆமாம்,
ஆனால் வாக்கிய பஞ்சாங்கத்தில் இருக்கக்கூடிய பிழைகளை திருத்தி அமைக்கப்பட்டது தான் திருக்கணிதம்.
திருத்தப்பட்டது நாள்.
ஆமாம், 90% ஜோதிடர்களுக்கு மேலே இன்றைக்கி வந்து திருக்கணிதத்தை தான் ஃபாலோ பண்ணுறாங்க.
ம்
So going with the flow. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் குழந்தை வந்து இல்லை நீங்களே கூட இரவு 12 மணிக்கு மேலே பிறந்திருந்தீங்க அப்படின்னா அது அடுத்த நாளுடைய கணக்கு தான்.
ம் 0 0ன்னு வரும். 0 0க்கு அப்புறம் உள்ளது எல்லாமே வந்துடும்.
ஆஸ் பர் திருக்கணித பஞ்சாங்கம் வந்து உங்களுக்கு அதுதான். ஸோ நீங்கள் அதை நீங்கள் ஃபீட் பண்ணும்போது தான் உங்களுக்கு சரியான ஹோரோஸ்கோப் வரும்.
நீங்கள் 24 ஹவர்ஸுக்கு கிளாக்கா 12 ஹவர்ஸ் கிளாக்கெல்லாம் உங்கள் இஷ்டம்.
ஆமாம்
மிட் நைட் 12 o'clock இல்லைன்னா 24 ஹவர்ஸ் முடிஞ்சு ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லலாம். சிலவங்க 24 ஹவர்ஸ் வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வச்சுருப்பாங்க ரயில்வே ட்ரெயின் மாதிரி.
நிறைய பேர் மொபைலில் பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் வச்சுருக்காங்க. ரயில்வே டைம் பண்ணுறாங்க.
ஸோ அப்போது நம்ம வந்து சரியான விஷயம் பண்ணும்போது ஊரோட ஊரை ஒத்து போயிடுறது தான் பெஸ்ட்டு. அது நல்லா கரெக்டாகவும் பலன்கள் கொடுத்துரும் உங்களுக்கு.
ம்
புதன்கிழமை அப்படிங்கிறப்ப நான் எப்போவுமே சொல்லுவேன் சாமி, கிரகங்கள் தான் நாம் ஒரு நாளில் என்ன பண்ண போகிறோங்கிறத தீர்மானிக்கும்.
ம்
இந்த நேர்காணல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட எந்த கிழமையை பற்றி பேச போகிறோமோ இல்லை எந்த டாபிக் பற்றி பேச போகிறோமோ உங்களுக்கு தெரியாது.
ம்
நீங்களும் என்னை அப்படி தான் பழக்கியிருக்கீங்க. சார் நீங்கள் வாங்க, மனம் திறந்து பேசுங்க, டாப்பிக்கெல்லாம் முன்கூட்டியே நம்ம தீர்மானிச்சுக்க வேண்டாம், நான் கேட்குறேன், நீங்கள் அப்படியே பதில் சொல்ல ஆரம்பிங்கன்னு தான் சொல்கிறீங்க. எனக்கும் அதான் வசதியாக இருக்குது.
2007லேருந்து இந்த இன்டர்வியூங்கிற விஷயங்கள்லாம் போயிட்டுருக்குங்க. அதுக்கு முன்னாடி வந்து தஞ்சாவூர் லோக்கல் சேனலில் நான் ப்ரோக்ராம் பண்ணிட்டு தான் இருந்தேன்.
ரைட்,
எதை வச்சு நான் முடிவு பண்ணுவேன்னா, எதிராப்பில் இருக்கிறவங்க தயாராக இருக்கிறாங்களா, தயார் ஆகிக்கிறாங்களா தான்.
சரி,
நீங்கள் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கிற ஒரு ஆள். உங்ககிட்ட தான் நான் வந்து எந்த பால் போட்டாலும் அடிப்பீங்க. இல்லைன்னா எனக்கு ஸ்பின் மட்டும் போடுன்னு சொல்கிற ஆட்கள் இருக்காங்க.
நிச்சயம்.
அவங்கள்ட்ட இல்லைன்னா சிலவங்க முதல் நாளே கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணி எனக்கு கொடுப்பாங்க.
ஆமாம்
நாளைக்கு இதெல்லாம் பேசுவோம் சார்ன்றாங்க.
ஆமாம்
இல்லை என்ன பேச போகிறீங்கன்னு நோட் பண்ணி வச்சுட்டு பேசுவாங்க.
ஆமாம்
ஆனால் நீங்களே சொல்லுவீங்க, நம்ம முன்னெல்லாம் ட்ராவல் பண்ணிட்டு வரப்போ கூட பேசிகிட்டு இருப்போம், இப்போ உள்ளே உட்காரோம் ஆனால் அது நல்லா இருக்குது, கேட்கறதுக்கு.
ஆமாம். இப்போ அது உள்ளே வந்து பிறகுதான். ஆமா, நல்லாவும் இருக்கு. எனக்கும் ஒரு ஆச்சரியத்தோடயே இருக்கும், நீங்க என்ன கேள்வி கேட்க போறீங்கன்ட்டு.
ஆமாம்,
அப்ப நான் மனம் திறந்து பேசுவதற்கு ஒரு வாய்ப்பா அமையுது. அந்த வகையில இன்னைக்கு நான் உட்கார்ந்த பிறகுதான் நீங்க சொல்றீங்க நம்ம புதன்கிழமை பத்தி பேசலாம் அப்படின்ட்டு.
இந்த நாள் ஏக்கி இருக்கு நம்மள.
அப்போ இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்க கிழமை புதன்ங்க ஐயா. இந்த பேட்டியை நீங்க ஆரம்பிச்சது புதன் ஹோரையில.
ஆ
அதை விட நீங்க அணிந்து வந்திருக்கிறது புதனுடைய பச்சை நிறம்.
ஓ,
அப்ப இத்தனை விஷயங்கள் நம்மளை வந்து சமிக்ஞையை சொல்லிக்கிட்டு தான் இருக்கு. நீ இன்னைக்கு புதன்கிழமை பத்தி தான் நான் பேசணும் அப்படிங்கிறது. சார், நமக்கு கைடுன்னு
இப்போ இதில் அந்த நிறம் வேலை செய்யுது, ஹோரை வேலை செய்யுது, நாள் வேலை செய்யுது.
ஹோர வேலை நாள் வேலை செய்து நாம உற்று நோக்குவதில்லை.
ஓ,
பிரபஞ்சம் நமக்கு அவ்வளோ அழகான ஒரு கைடா இருக்கு சாமி.
போகிற போக்கில் நம்ம அப்படியே எல்லாத்தையும் உதறிட்டு போயிடுறோம்.
ஆமா, நான் வந்து jamakol பிரசன்ன ஜோதிடர் தான்.
ம்.
அப்போ ஒவ்வொரு ஜாமத்துக்கும் அந்த கணம் மாறிக்கிட்டே இருக்கும் சாமி. அப்போ நம்ம இது வந்து வியப்பாக இருக்கும்.
ஆமாம்.
அந்த அந்த க்ஷணத்துக்கு உரிய விஷயங்களை மட்டும்தான் அந்த க்ஷணத்தில் நம்ம பார்க்க முடியும், பேச முடியும். மற்றவங்க யாராவது நம்ம வார்த்தையை வந்து கேட்க முடியும்.
ஓ,
அதை தவிர்த்து நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அதை பற்றி ஒரு நாள் தனியாக பேசுவோம். இன்னைக்கு coming back to the point, புதன்கிழமையில் பிறந்தவர்கள்.
ம்.
இதை நம்ம புதன்கிழமை பிறந்தவர்களுக்காக மட்டும் இல்லாமல் புதனோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, நியூமராலஜி படி புதன்ற குறிக்கக்கூடிய 5ஆம் எண்ணில் பிறந்தவர்கள், 5ஆம் தேதி 23ஆம் தேதி பிறந்தவர்கள், 14, இது எல்லாருக்குமே இப்போ நம்ம பேச போகிற விஷயங்கள் பரிபூரணமாக பொருந்தும்.
5. 14 பொருந்தும். ஓ, புதன் நட்சத்திரம்னா
அதாவது ஆயில்யம், கேட்டை, ரேவதி, இது மூணு தான் புதனுடைய சொந்த நட்சத்திரங்கள்.
ம்.
புதன் ராசிகள் இருக்கு, அவங்களுக்கும் பரிபூர்ணமாக பொருந்தும்.
யாரு?
மிதுன ராசி மிதுன லக்னம், கன்னி ராசி கன்னி லக்னம்.
ஆ. ஓ,
இவங்க எல்லாருக்குமே இப்போ நாம பேச போகிற விஷயங்கள் பரிபூர்ணமாக பொருந்தும்.
ம்.
இதில் சம்மந்தப்பட்ட நேயர்களுக்கு நம்ம பேச போகிற விஷயங்கள் ரொம்ப அழகாக வந்து கனெக்ட் ஆகும்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் சாமி, இந்த புதன் ஆதிக்கம் நிறைந்தவர்கள், அதாவது புதன் கிழமை பிறந்தவர்கள், 5ஆம் எண்ணில் பிறந்தவர்கள், புதன் நட்சத்திரம், புதன் ராசிகளில் லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கல்வியின் மீது ஒரு தீராத ஒரு வேட்கை இருக்கும்.
ம்.
இங்கே நான் கல்வின்னு சொல்கிறது பள்ளிக்கூட கல்லூரி கல்வி மட்டுமல்ல. ஒருத்தருக்கு பள்ளி கல்வியோ கல்லூரி கல்வியோ அமையாமல் போயிருந்தா கூட அவரை ப்ரொஃபஷன் சார்ந்த அந்த அறிவை வந்து அடைஞ்சிடணுன்ற வெறி இருக்கும், ஒரு தேடல் இருக்கும்.
ஆ.
அதே போல் நம்ம கற்றுக்கிட்டது பத்தாது, நாம் இன்னும் நிறையா கற்றுக்கணும். அதுக்கு அது வந்து பாட புத்தகத்திலிருந்து கற்றுக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு செய்தித்தாள் வாசிக்கிற பழக்கமாக இருக்கட்டும், இல்லையா தான் இருக்கக்கூடிய துறை சார்ந்த லேட்டஸ்ட் அப்டேட்ஸை வந்து தன்னை தானே அப்டேட் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், அப்படியே அழகாக அதை நம்ம பார்க்க முடியும் சாமி. அதில் ஆர்வமாக இருப்பாங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் எந்த டிபார்ட்மெண்ட்டில் தூக்கி போட்டாலும் அவங்க ஷைன் பண்ணுவாங்க, கற்றுக்குவாங்க.
கற்றுக்குப்பாங்க.
அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒன்று நம்ம தாய்மொழியில் இருக்க போது, இல்லை அஃபிஷியல் லாங்குவேஜ் இங்கிலீஷில் இருக்க போது, அவ்வளோதானே.
அந்த விஷயத்தை அவங்கள தான் மாற்றிடுவாங்க போல இருக்கு.
ஆமாம், அந்த துறையிலே பழம் தின்னு கொட்டை போட்டவர்களை விட ஒரு 6 மாத காலத்துக்குள்ளே அந்த தொழிலை வந்து தன்வசப்படுத்திடுவாங்க.
ஆ. அவங்களுக்கு ஈக்குவலாக இருக்கும்.
இன்னும் சொல்லப்போனால் இந்த தொழிலையோ இந்த வேலையவோ இவ்வளவு நுணுக்கமாக இவ்வளவு வேற மாதிரி டாக்டிக்ஸோட பண்ண முடியுமாங்கிறத நம்ம அவங்க கற்றுக்க முடியும்.
ஆஹா.
இன்னும் சொல்லப்போனால் ஜோதிடமே புதன் சார்ந்த தொழில் தான் சாமி. ஒவ்வொரு கிரகத்துக்கும் அது சார்ந்த தொழில்கள் இருக்குது. இப்போ புதன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிடம், புதன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வித்துறை, வாத்தியார் எல்லாமே புதன் தான்.
வாத்தியாராக இருக்கிறவங்க, ஆ ஆ
அறிவு சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே நீங்கள் சொல்லலாம் சாமி. ஸ்கில்லு, உங்கள் ஸ்கில்லை பயன்படுத்திட்டீங்கன்னா புதன் வந்துடும்.
ஆன்லைனில் கிளாஸ் எடுத்தாலும் அவங்களும் இதில் தான் வருவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அப்போ எங்கெல்லாம் உடல் உழைப்பு இல்லாமல் உங்கள் புத்தி கூர்மையை பயன்படுத்தி ஒன்று செய்ய போகிறீங்களோ அங்கே எல்லாமே புதனுடைய அம்சம் இருக்கும். அங்கே ஆக்டிவேட் ஆகிடும். சரஸ்வதி கடாட்சம் அங்கே கண்டிப்பாக தேவைப்படும். இசை, இயல், நாடகம், கவிதை, எழுத்து, அங்கே எல்லாமே அறிவு தானே, உங்கள் ஸ்கில் தானே. ஒரு பரதம்ங்கிறதே வந்து ஸ்கில் தானே. புதனுடைய ஆதிக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே ஆண் பெண் பேதமின்றி இந்த கலை மீது ஆர்வமாக இருப்பாங்க. ஒன்று நாட்டியமாக இருப்பாங்க. இப்போது எனக்கு தெரிந்த என் குடும்பத்தை சேர்ந்த ஒரு பேராசிரியர், அப்போ பேராசிரியருங்கப்ப கல்வித்துறையில் இருக்கார். அப்புறம் வந்து கன்னி ராசி, புதனோட ராசி.
ஆ
அப்போ அவர் பேராசிரியராகவும் இருக்கிறாரு. பரதநாட்டிய எக்ஸ்பர்ட் அவர்.
ஓ
அவருக்கு பல மொழிகள் பேச தெரியும்.
ஆ
அப்போ பல மொழிகள்ங்கிறப்போ அந்த மொழின்றது கற்றுக்கிறது தானே, கற்றுக்கும் ஆர்வம், கற்றுக்கொள்ளும் ஆர்வம் இந்த புதன் சார்ந்தவங்களுக்கு இருக்கும். புதன் பிறந்தவர்களுக்கு இருக்கும், 5ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு இருக்கும், அந்த எண்ணிக்கையில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். கன்னி ராசி, கன்னி லக்னம், மிதுன ராசி, மிதுன லக்னம், இந்த கேட்டை நட்சத்திரம், ஆயிலை நட்சத்திரம், இவங்க எல்லாருக்கும் இருக்கும். ரேவதி நட்சத்திரம், இவங்க எல்லாருக்கும் இந்த ஒரு வேட்கை இருக்கும். அதே போல் இந்த புதனுடைய அம்சம் என்னன்னா பெருமாள்.
ம்
நான் எழுதி தரேன் சாமி, நீங்கள் கமெண்ட்ஸை கூட சொல்லுங்கள். இந்த புதனோட ஆதிக்கம் பிறந்தவங்களுக்கு பெருமாள் கோயில்னா அப்படியே அப்படியே அப்படி ரஞ்சிப்பாக இருக்கும். முருகன் கோயிலுக்கு போகலாம், சிவன் கோயிலுக்கு போகலான்னா வருவாங்க. சிவன் கோயிலுக்கா சரி போவோம் அப்படின்னு வருவாங்க. பக்கத்தில் ஒரு பெருமாள் கோயில், லட்சுமி நரசிம்மர் கோயில் போகலாம் வா, வந்து இங்கே ஒரு பக்கத்தில் வந்து ஒரு மகாலட்சுமி கோயில் போகலாம் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு கிளம்பி வருவாங்க.
ம்
ஏன்னா அது ஈர்க்கும் சாமி.
ம்
இதெல்லாம் கேட்பதற்கு வியப்பாகவும், என்ன இப்படிலாம் சொல்கிறீங்க, இதெல்லாம் அந்தளவுக்கு என்ன அந்தளவுக்கு நீங்கள் அந்த புதன் சார்ந்த மனிதர்களோட பழகி பார்க்கணும். ஏங்க பெருமாள் கோயிலுக்கு போவீங்க, சிவன் கோயிலுக்கு போவேன், சிவன் கோயிலுக்கு போவேன். இது நான் போன வாரம் பார்த்து ஜாதகத்தை கேட்டேன் சாமி.
ம்
அந்த பையனுக்கு லக்னத்தில் 5 கிரகம் இருக்குது சாமி. ஆனால் அந்த பையன் வந்து விருச்சிக லக்னம், கேட்டை நட்சத்திரம்.
ம் ம்
அந்த லக்னத்தில் 1000 கிரகங்கள் சேர்ந்து நிற்கிது.
ம்
ஆனால் அவன லக்னம் வந்து விருச்சிக லக்னம், கேட்டைன்ற நட்சத்திர புள்ளி அவனது. அப்புறம் நான் கேட்குறேன், உனக்கு லக்னத்திலே சூரியன் இருக்குப்பா, சிவனை பிடிச்சிக்கலாமே, நீ லக்னத்திலே சந்திரன் இருக்குப்பா, நீ வந்து அம்பாளை வழிபடலாங்கிறேன். எல்லாத்தையும் கேட்டுக்கிறான். கேட்டுக்கிட்டு அது என்னவோ என்ன, அம்பாளையும் பிடிக்கும் சிவனையும் பிடிக்கும், ஆனால் அந்த பெருமாள்னு வந்துட்டா மட்டும் நான் உடனே அப்படியே முழிச்சுக்குவேன் அப்படின் போது கேட்டை எங்கள் வேலை செய்யுது. கேட்டைங்கிறது புதன் நட்சத்திரம் இல்லையா?
ம்
பெரும்பாலும் இந்த புதன் சார்ந்தவர்களுக்கு பெருமாள் வழிபாடுங்கிறது வெற்றியை கொடுக்கும். பெருமாள் மீது அதீத ஈடுபாடு இருக்கும்.
யாரெல்லாம் 108 திவ்யதேசத்துக்கு பைய தூக்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் புதன் விற்பார்.
நிச்சயமாக. ஆச்சரியமான ஒரு நிகழ்வு சொல்கிறேன் சாமி.
ம்
இந்த ஒரு பையன் வந்து எந்த ஒரு கோயிலுக்கும் போகாத பையன் அவங்க அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க.
சரிம்மா நீங்கள் ஜாதகத்தை கொடுங்க அப்படிங்கிறப்போ அந்த பையன் ஆயில் நட்சத்திரம், கடகம் ஆயில்யம். அப்போது ஆயில்யம்ங்கிறது புதனுடைய நட்சத்திரம். அம்மா அவர் எந்த கோயிலுக்கும் வர மாட்டேங்கிறார், எந்த கோயிலுக்கும் வர மாட்டேங்கிறாங்க, என்னங்க புள்ள அப்படின்னா, அவங்க சிவன் வழிபாடு பண்ணுறவங்க, அவங்க குடும்பமே. திருவண்ணாமலைக்கு வர மாட்டேங்கிறான், சிவன் கோயிலுக்கு வர மாட்டேங்கிறான்னு இருக்கான். அவன் வர்றான், பல்ல கடிச்சிட்டு வர்றான். அம்மா, பெருமாள் கோயிலுக்கு, ஐயோ நாங்கள் வந்து சிவன் வழிபாடு தான் சாமி பண்ணுறோம், பெருமாள் வந்து அப்படின்றாங்க. என்ன பையன் கோயிலுக்கு வரணும், பக்தி சுத்தியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, அவங்க ஏதோ ஒரு கோயிலுக்கு போனால் போதும். ஆமாம் சாமி ஏதோ ஒரு கோயிலுக்கு போனால் போதும், என்னமோ நீங்களே பாருங்க அப்படின்றாங்க. அப்போ என்ன சொல்கிறேன், அவன் சென்னையை சேர்ந்த பையன், பெசன்ட் நகரில் இருக்காங்க. தம்பி இந்த மாதிரி குரோம்பேட் பக்கத்தில் திருநீர்மலைன்னு ஒரு இது இருக்குது. சரி அதுக்கு என்ன சார் அப்படின்னா, அங்கே மலை மேலே ஏறி போனோன்னா பெருமாள் வந்து அந்த பாம்பு மேலே அப்படியே படுத்திருப்பாரு, அந்த திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருக்க பெருமாள் அப்படியே இங்கே இருக்காருப்பா அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க, நான் ஸ்ரீரங்கம் கூட்டு போக சொல்கிறேன், கூட்டு போகவே மாட்டேங்கிறாங்க.
அச்சே, அவனுக்கு ஆர்வம் இருந்திருக்குது.
நான் இப்போ கேட்குறேன் சார், அது பெருமாள் கோயிலுக்கு எப்படி, நீங்கள் தான் தப்பு தம்பி, இவங்களுக்கு நம்பாத, நீயா போயிட்டு எனக்கு அங்கேருந்து எனக்கு ஃபோட்டோ அனுப்பு, வாட்ஸ்அப் அனுப்பு, நான் பார்ப்பேன் அப்படின்னோடனே, நாங்கள் செவ்வாய்க்கிழமை பேசுகிறோம் சாமி. சார் இன்றைக்கி போகலாமான்னு கேட்குறேன், இன்றைக்கி போகலாமான்னு கேட்குறான். இல்லை இல்லை புதன்கிழமை நாளைக்கு போப்பா, ஏன்னா ஆயிலுங்கிறது அங்கே ஆதிசேஷன் தானே. அப்போது நான் சொல்கிறோன்னே சார் அவன் வந்து சோம்பேறியின் உச்சம்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. ஆனால் அதே பையன்தான் நான் சொன்ன டயத்துக்கு முன்னாடியே போய் நட திறக்கிற காத்திருந்து நட திறந்த உடனே அப்படியே அந்த அத்தனை படிக்கட்டையும் மலையில் ஏறி அங்கே இருக்கிற அந்த பள்ளிகொண்ட பெருமாளை வணங்கிட்டு அவ்வளோ சந்தோஷம் இருக்குது. சார் நரசிம்மர் இருக்கார் சார், அங்கே அவர் இருக்கார் சார், இவர் இருக்கார் சார், ஐயோ அப்படின்ட்டு சுற்றி பார்த்துட்டு கீழே வந்து நீர்வண்ண பெருமாள்னு ஒருத்தர் கீழே ஒருத்தர் இருப்பார், அவரையும் பார்த்துட்டு சார் ராமருக்கு சன்னதி இருக்குது சார், ராமர் புதன் இல்லையா, ராமருக்கு இருக்குது சார், ஆஞ்சநேயர் சார், ஆஞ்சநேயர் பட்டு பட்டு உடுத்தி ஆஞ்சநேயர் சார், இந்த கோயிலை காட்ட மாட்டான்றாங்களா சார், இனிமேல் வரும் சார் சொல்லி அவ்வளோ என்ஜாய் பண்ணுறான். அப்போ உங்களோட கிரகம், நீங்கள் எந்த ஜாதகம், உங்கள் ஜாதகத்தில் யார் ஆட்சி பெற்றிருக்காங்க, யார் உச்சம் பெற்றிருக்காங்க, இதெல்லாம் தான் உங்களுடைய அந்த விருப்பு வெறுப்புகளை தீர்மானிக்கும். அதில் ரொம்பவும் குறிப்பாக நீங்கள் எந்த கிழமையில் பிறந்திருக்கிறீர்கள், நீங்கள் எதை கிரகத்தின் ஆதிக்கத்தில் இருக்கிறீர்கள் தான். ஸோ அதே போல் இந்த புதன்கிழமை பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட ப்ரொஃபஷன் வந்து அவங்க கைகோர்த்து வரும். அவங்க ஒரு ப்ரொஃபஷனை மட்டுமே நம்பி இருக்க மாட்டாங்க. ஒரே வேலையிலே ரெண்டு வேலை அமைஞ்சிரும். இப்போது உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து ஒரு பள்ளிக்கூடத்துல இருக்காருன்னு வச்சுங்களேன், அவர் அது ஒரு வாத்தியாராகவும் இருப்பார், ஹெட்மாஸ்டராகவும் இருப்பார், இல்லை ஏதோ ஒரு கமிட்டி ஹெட்டாகவும் இருப்பார், இல்லை என்எஸ்எஸ்ல இருப்பார், என்சிசியில் இருப்பார்.
ஹெட்மாஸ்டர். ஓ,
அந்த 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 கேம்பஸ்குள்ளே ரெண்டு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பார்.
பெற்றோர்கள் அசோசியேஷன் இருக்குல்ல, அதுக்கு ஒரு
ஆமாம், ஏதோ ஒன்று அவருக்கு வரும். அப்போது இயல்பாகவே அவங்களுக்கு வந்துடுது சாமி. அப்படி இல்லையா ரெண்டுத்துக்கும் சம்மந்தம் இல்லாத ப்ரொஃபஷனில் இயங்கிட்டு இருப்பாங்க, ரெண்டு வெவ்வேறு ப்ரொஃபஷனில்.
இல்லை சாயங்காலம் பார்ட் டைம் எங்கேயா போய் கணக்கில் எழுதிட்டு கூட வருவாங்க.
அப்படி நம்ம நினைப்போம், எப்போ என்னாலலாம் ஒரு வேலை பார்க்க முடியாது, நீ எப்படி ரெண்டு வேலை பார்க்குற? அது என்னவோங்க, ரெண்டு வேலை பார்த்தா தான் எனக்கு கண்டென்டடாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா புதன்னாலே ரெண்டு. இன்னொரு விஷயம் சொல்கிறேன் உங்களுக்கு, பெரும்பாலும் இந்த புதன் 5ஆம் தேதி பிறந்தவங்க, 14ஆம் தேதி பிறந்தவங்க, 23ஆம் தேதி பிறந்தவங்க, புதன்கிழமை பிறந்தவங்க, புதன் ராசி நட்சத்திர லக்னங்களை பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று அவங்க ரெட்டை பிள்ளையா இருக்காங்க, இல்லை ரெட்டை பிள்ளைகளுடைய தொடர்புகள் அவங்க வந்துடுது. அவங்க ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ எங்கேயோ அந்த ரெட்டை பிள்ளைகள் வந்து இவங்கள்ட்ட வந்து ஜாயின் அடிப்பாங்க. அப்போது இதெல்லாம் நம்ம கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்டுப்பாரு, சார் எனக்கு ட்வின்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. இல்லை நான் உங்களே ட்வின்ஸ்.
நீங்கள் சொன்னதை வச்சே ஒருத்தவங்க நான் மைண்டில் வச்சுக்கிட்டு இருந்தேன். குவாலிட்டிலாம் இருந்தது. இந்த ரெட்டை பிள்ளை விஷயத்தில் அவங்களுடைய அக்கா பொண்ணுக்கு ரெட்டை பிள்ளை.
பார்த்தீங்களா? நீங்களும் நான் நட்பாக இருக்கோம். நான் புதன் கேட்ட நட்சத்திரம், நானே ட்வின்ஸ் தான்.
ஆமாம் ஆமாம், அது உண்மை.
புரியுதுங்களா?
சத்தியமான கண்ணுக்கு நிறைந்த சாட்சி அது.
நிச்சயமா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஹாஸ்யம். இவங்க அப்படியே டைமிங்கில் காமெடி அடிப்பாங்க. இவங்க கூட இருக்கிறத எல்லாரும் விரும்புவாங்க சாமி. ஏன்னா புதன்னாலே ஹாஸ்யம். இந்த புதன்கிழமை பிறந்தவன், 5ஆம் எண்ணிக்கையில் பிறந்தவன், கேட்ட அந்த லக்னம், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சிரிப்பு சாதாரண விஷயத்த கூட அதை ஒரு இனிப்பு கலந்து காமெடி கலந்து அதை டெலிவரி பண்ணி மற்றவங்களாம் சிரிக்க வைக்கிறது.
இது தெரியாமல் உங்கள் டிரைவர் பாட்சா உங்களை பார்த்து என்னை பார்த்து காமெடி பண்ணுறீங்களான்னு கேட்டார். காமெடி தான் பண்ணுவார்.
ஆக்சுவலி பாட்சா வந்து என்கிட்ட ஒர்க் பண்ணல, நான் தான் பாட்சாட்ட வேலை பார்க்குறேன்.
அவர் வேற கேட்டார்ல காமெடி பண்ணுறீங்களா? காமெடி தான் பண்ணுவாங்க. அந்த லக்னத்தில் உள்ள.
ஆமாம், நீங்கள் என் கூட வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் நம்மளை கலாய்க்கிறதும் நம்ம அவரை கலாய்க்கிறதும் அந்த ஃபன்னாகவே இருக்கும். ஏன்னா நம்ம புதனுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால அங்கே வந்து நம்மளை இறுக்கமாக ஒரு சூழல் வச்சுக்க முடியாது சாமி. நம்மளை இந்த புதன்கிழமைட்ட பிறந்தவங்களுடைய பெரிய ஒரு என்னென்னா சேலஞ்ச் என்னன்னா, அவங்க கிட்ட சீரியஸாக நீங்கள் எதுவுமே பேச முடியாது. அவங்க எவ்வளோ சீரியஸான விஷயத்த கூட அதில் கொஞ்சம் ஹாஸ்யத்தை எதிர்பார்ப்பாங்க. அவங்க ஒரு மீட்டிங் நடத்துகிறாங்கன்னு வச்சுக்கலாம், அவங்க பேச பேச நம்ம சிரிச்சுக்கிட்டே இருப்போம். எங்கே சீரியஸாக பேசுனாங்க, எங்கே சிரிக்க வச்சாங்கன்னே தெரியாது. எல்லாமே நமக்கு புரிஞ்சும் இருக்கும், சந்தோஷமாகவும் இருந்திருப்போம். எவ்வளோ பெரிய வரப்பிரசாதம் பாருங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட ஒரு மேன்மையான பழக்கம் இருக்கும் சாமி. புதன்னாலே நட்பு, நட்புக்கு மரியாதை, ஃப்ரெண்ட்ஸு. அதாவது எல்லாரையுமே வந்து ஃப்ரெண்ட்லியாகவே அப்ரோச் பண்ணுறது. சரி உனக்கு என்ன வேணும்? இது என்ன விஷயம்னா சாமி, புதன்னா கம்யூனிகேஷன். அப்போ ஈஸியாக ஒருத்தரோட தொடர்பு ஏற்படுத்திக்குவாங்க. இப்போ எவ்வளோ ரக்கடான ஒரு பர்சனையும் ஒரு புதன்கிழமை பிறந்தவர்கிட்ட கொண்டு போய் நீங்கள் அறிமுகப்படுத்துனீங்கன்னா அந்த கல்லுக்குள் ஈரம் என்ன அப்படி ரக்கடு, உன்னுடைய அந்த ஒரு ட்ரிகரிங் பாயிண்ட் என்ன, உன்னோட வீக் பாயிண்ட் என்ன, எது உன்னை உடைய வைக்கும், இந்த குட் வே நான் சொல்கிறது. அவங்கள தன்வசப்படுத்துறதுக்கு என்ன சொன்னால் அவங்க சந்தோஷப்படுவாங்க, என்ன சொல்லி அவங்களை சிரிக்க வைக்கலாம், எதை சொல்லி அவங்கள தன்வசப்படுத்தலான்றது அவங்களுக்கு தெரியும். அப்போ எல்லாருக்கிட்டே சிடுமூஞ்சியாக இருக்கிற ஒரு நபர் இந்த புதன்கிழமை பிறந்தவர்கிட்ட வந்து ஹாப்பியாக பேசுவாங்க. So they know to read people's mind. ரெண்டாவது விஷயம், அவங்க வாழ்க்கையவே சோகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சந்தோஷத்தை பார்த்தே அவங்க பழக்கப்பட்டவங்க சாமி. இந்த புதன்கிழமை பிறந்தவங்கிட்ட வந்து நீங்கள் அவனுக்கு சோகம் இருக்கானே உங்களை கண்டுபிடிக்க முடியாது. சோகத்தை சொல்லவும் மாட்டான். ஏன்னா அவன் வந்து ஒரு புதகுழி மாதிரி சாமி. என்ன பண்ணுவான், எல்லாத்தையும் டம்ப் பண்ணி வச்சுட்டு அவன் மற்றவங்களுக்கு எதை கொடுக்கணும்னு விரும்புகிறானோ அதை தான் அவங்கள்ட்ட காட்டுவான். அவங்ககிட்ட எல்லாமே இருக்கும், இருக்கிற சிறந்ததை மட்டும் காட்டுவான். அப்போ வெளித்தோட்டத்துக்கு என்ன தெரியும், இவருக்கெல்லாம் கவலைன்னு ஒன்று இருக்குமா இருக்காதா, எப்போவுமே ஹாப்பியாகவே இருக்கானே, சிரிச்சுட்டே இருக்கானே. ஆனால் அவனுக்கு பார்த்தீங்கன்னா டிப்பர் லாரி வச்சு அழுற அளவுக்கு அவனுக்கு சோகம் இருக்கும்.
ஸோ இதுதான் அவங்களோட மேன்மை. அப்போ வந்து நீ ஏன் உன்னை பற்றி என்கிட்ட பெருசாக ஓப்பன் பண்ண மாட்டேங்கிற, உன்னை பற்றி வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க.
ம்.
அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, 1000 சோகங்கள் நெஞ்சோடு இருக்கும், நானே அதை சொல்ல வேண்டும், என்னை நான் ப்ளசண்ட்டாகவே காட்டிக்கிறேன், நான் சிரிச்ச முகமாக காட்டிக்கிறேன், உனக்கு நான் காட்டுற முகம் நல்ல முகமாகவே இருக்கட்டும், என்னை பற்றி நீ எங்கே நினைத்தாலும் அவரா அந்த பொண்ணா எல்லாரையும் ஹாப்பியாக வச்சுக்கும், சிரிக்க வச்சிரும் அப்படின்வாங்க இல்லையா?
ம். ம்.
அது மாதிரி. அதே போல் இந்த இந்த புதன் அப்படிங்கனாலே காதல் சாமி.
ம்.
நட்பு வேறு, காதல் வேறு. இந்த புதன்கிழமை பிறந்தவர்களுக்கு நட்பும் நண்பர்களும் இருப்பார்கள், காதலும் அவங்களுக்கு அமைஞ்சிருது சாமி.
ம்.
என்ன ஒரு காமெடினா, ஒன்றுக்கு மேற்பட்ட காதல்.
அதான் 2ன்னா
இவங்க ஒன்னோடு இருக்க முடியாதே, ஒன்றுக்கு மேற்பட்டது, அதுக்கப்புறம் கணக்கு அது நீங்கள் 100 இருந்தாலும் அது ஒன்றுக்கு மேற்பட்டது தானே.
ஆ. ம்.
ஸோ சில புதன்கிழமை பிறந்தவங்க நினைக்கலாம், நம்ம அப்ரோச்சே பண்ணாமலே நமக்கு நிறைய லவ் அமையுதுன்னா, நீங்கள் பிறந்த கிழமை சாமி, நீங்கள் பிறந்த நட்சத்திரம் புதன் நட்சத்திரம் சாமி, நீங்கள் பிறந்த ராசி புதனோட ராசி, லக்னம் புதனோட லக்னம்ன்றப்ப நீங்கள் முயற்சிக்காமல் உங்களுடைய தன்மையை பார்த்து உங்களுக்கு காதல் அமையும்.
ம். ம்.
இந்த விஷயத்தில் மட்டும் அவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா ஓகே, நாம் ரொம்ப அதிக எஃபர்ட் எடுக்காமலே நமக்கு ஒரு விஷயம் கிடைக்குதுன்றதுனால அதில் தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இதை நான் ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டேன் சாமி. ஒரு பெரிய கோடீஸ்வரர், அவர் என்கிட்ட சொன்னார், நான் ரொம்ப அதிகமாக பணம் செலவு பண்ணவே மாட்டேன் அப்படின்னு. அப்போ நான் சொல்கிறேன், உங்களுக்கு தான் 8 தலைமுறைக்கு செலவு பண்ணாலும் தீராத அளவுக்கு பணம் இருக்கே, நீங்கள் செலவு பண்ணலாமே அப்படின்னா, எனக்கு அதுதான் பயமே, நான் அதிக எஃபர்ட் போடலை, எல்லாரும் செய்கிற உழைப்பை தான் செய்கிறேன், ஆனால் எனக்கு பணம் வந்துக்கிட்டு இருக்கு தம்பி, அதனால எனக்கு கொஞ்சம் பயம், நல்லா இருக்கும், நான் நல்லாவே இருக்கிறேன் போதும். அப்போது காதல் விஷயத்தில் புதன்கிழமை பிறந்தவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நமக்கு இதுதான் பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கிட்டு, ஓகே, உங்களால் யார்கிட்டையும் சிடுமூஞ்சியாக பழக முடியாது, சிரிச்ச முகமாக தான் பழகுவீங்கன்றப்போ இயல்பாகவே உங்களை எல்லோருக்கும் பிடிக்கும். அதன் மூலமாக காதல் தூதுகள் உங்களுக்கு வரக்கூடுன்றப்போ அது கவனமாக அணுகி அவங்கக்கிட்ட புரிய வச்சு, இல்லை நான் எல்லார்ட்டையும் பழகுற மாதிரி தான் உன்ட்ட பழகினேன்னு சொல்லி நீங்கள் விலகிடுங்க. மற்றவங்களை ஹர்ட் பண்ணிடக்கூடாதுன்னு நீங்கள் நோ சொல்லாமல் அதற்கு தலையசைச்சிட்டிங்கன்னா அதுவே மிகப்பெரிய ஒரு பர்டனாக மாறிடக்கூடிய அபாயம் இருக்கிறது. இந்த அனுபவம் நிறைய புதன்கிழமை பிறந்தவர்களுக்கு இருக்கும். நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்டு பாருங்கள். இவ்வளோ ஒரு நுணுக்கமான விஷயம் இருக்குது கிழமையில. நீங்கள் வாழ்க்கையவே ஒரு கிழமையை வச்சு சொல்லிடலாம்.
ம். ம்.
இந்த புதன்கிழமை பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தலையெழுத்து நல்லா இருக்கும் இல்லையா, கையெழுத்து நல்லா இருக்கும்.
ம்.
ஏன்னா இயல்புலேயே புதனால ரசனை சாமி, எதையுமே அவங்களால அடித்து திருத்தி ஒரு மாதிரி கசக்கி புழிஞ்சு ஒன்று தர முடியாது.
ம்.
அவங்களுக்கு எப்பவுமே ஒரு விஷயம் செஞ்சாலும் அதை அழகாக செய்யணும்.
அதனால தான் நான் கிஃப்ட் வாங்கினா உங்கள விட்டு பேர் எழுத சொல்கிறது.
ஆமாம், நீங்கள் அதுலேயும் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
நானே பார்த்தீங்கன்னா எப்பவுமே க்ரீன் கலர் தான் எழுதுவேன், அது பண்ணுவேன். அப்போ அவங்களுக்கு அந்த ஆமாம், அப்போது பச்சை நிறத்தில் இருக்க விஷயங்கள் எல்லாமே புரியும்.
அமையறதும் 5 அமைஞ்சிச்சுக்கிறியா?
அப்போது நேர்த்தியான கையெழுத்து, நேர்த்தியான உடை உடுத்துறது, நேர்த்தியாக ஒரு விஷயத்த செய்கிறது, ஒரு ஃபுட் ப்ரெசன்ட், ஒரு ஃபுட்டு சமைச்சாங்கன்னா கூட அதை அழகாக ப்ரெசென்ட் பண்ணி தர்றது.
ம்.
சும்மா சமைச்சிட்டு உட்காருங்க அப்படின்னு சொல்லி அப்படி கடாசுறது கிடையாது. அது ஒரு பிளேட்டை டெக்கரேட் பண்ணி வைப்பாங்க, ஒரு இலையை விரிச்சா கூட போவாங்க, அழகாக சாப்பிடுவாங்க சாமி.
ம்.
ஒரு புதன்கிழமை பிறந்தவனோட இலை விரித்து நீங்கள் சாப்பிட வச்சிங்கன்னா அந்த இலையை அவ்வளோ அழகாக அதை பார்க்கும்போது நமக்கு வந்து அழகாக சாப்பிட்ருப்பார். சாப்பிட்டு முடிச்ச இலையை பார்க்கறதுக்கே நமக்கு அருவருப்பாக இருக்காது, அவ்வளோ அழகாக சாப்பிட்ருப்பார்.
ம்.
ஏன்னா அந்த சுத்தம், அந்த அழகு, ஒரு நேர்த்தி இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு வந்து புதனுடைய ஆதிக்கம் நிறைஞ்ச பொண்ணு தான். பக்கத்து வீட்டுக்கு சும்மா அப்படி என்னக்கா பண்ணுறீங்கன்னு கேட்க போனால் கூட அந்த வீட்டு அலங்கோலமாக இருந்தால் உடனே எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு இருப்பாங்களாம். அவங்க சொல்லுவாங்க, ஐயோ இனிமேல் நீ வீட்டுக்கே வராத, நான் ஏதோ உன்னை வீட்டுக்கு வரவழைச்சு வேலை செய்ய வைக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி. இல்லைக்கா என்னால் அழுக்காக இருக்கிறத பார்த்துக்க முடியல, எனக்கு அது டென்ஷன் ஆகிடும், சுத்தமாக தான் எனக்கு பிடிக்கும். ஏன்னா புதன்னாலே சுத்தம், சுகாதாரம், அழகுன்னுச்சு. இவங்க எங்கே சறுக்குவாங்கன்னா அன்பு, அன்பின் பெயரால் இந்த புதன்கிழமை பிறந்தவர்களை மிக மிக சுலபமாக நீங்கள் ஏமாற்றி விட முடியும். சிரிக்க வைக்கிறான், அவனும் சிரிக்கிறான், ஒருவேளை இளிச்சவாயனாக தான் இருப்பான்னு சொல்லிட்டு அதை அவனை பிராண்ட் பண்ணி அவனை ஏமாற்றுவாங்க. அவனும் வந்து அன்புக்கு இயங்கக்கூடிய ஒருத்தனாக தான் இருப்பான். ஏன்னா புதன்னாலே அந்த சிரிப்பு, காதல், நட்போட கூடிய ஒரு அன்பும் அங்கே இழையோடிடும். இன்னொரு அழகான ஒரு விஷயம் இருக்குது சாமி. இவங்க என்ன பண்ணுவாங்க, வார்த்தைகளை கூட தேர்ந்தெடுத்து தான் பேசுவாங்க. ஏன்னா புதன்னா கம்யூனிகேஷனில் தேர் எக்ஸ்பர்ட்ஸ் இன் கம்யூனிகேஷன்.
ம்.
ஒரு விஷயத்தை என்ன சொல்லி அந்த இடத்துல அடித்தா அங்கே பால் விழுங்க உங்களுக்கு தெரியும். ஒரு இன்டர்வியூவில் என்ன பேசணும், ஒரு மீட்டிங்கில் என்ன பேசணும், வரக்கூடியவர் யார், அவருக்கு என்ன பிடிக்கும்.
ம்.
சாமி புதன்கிழமை பிறந்தவருடைய தன்மை ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. அவருக்கு எல்லா கட்சிக்காரரும் நண்பராக இருப்பாங்க.
ம்.
அப்போ இப்போ ஒரு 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 குறிப்பிட்ட கட்சியை சேர்ந்தவர் வராரா, அவருக்கு என்ன டாபிக் பேசுனா அவருக்கு பிடிக்குமோ அதை பேசுவாங்க. அங்கே ஒரு பொய் கூட பேசிப்பாங்க அவங்க.
அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும்.
அவங்க தலைவரை பற்றி சந்தோஷமாக பேசுவாங்க. அவரு சார் நீங்கள் தான் சார் எங்கள் தலைவர் இவ்வளோ நீங்கள் நோட் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் எங்கள் ஆஃபீஸ்க்கு வரணும்னு சொல்லிட்டு போவார். அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் இன்னொருத்தர் வருவார், அவர்கிட்டயும். ஸோ யார் யாருக்கு எதை பேசுனா சந்தோஷம் தருமோ அதை பற்றி பேசுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு தான் எல்லாத்த பற்றியுமே தெரியுமே.
ம்.
இவங்க பிரெயின் வந்து நிறைய இன்ஃபர்மேஷனுடைய குடோன் மாதிரி இருக்கும் சாமி. எங்கே எதை எடுத்து போட்டால் வெற்றி பெறலாம்ன்றது அவங்களுக்கு தெரியும். அவ்வளோ ஒரு நாலேஜ், அவ்வளோ ஸ்கில்ஸு, அவ்வளோ டெக்னிக்ஸு, அவ்வளோ நுணுக்கங்கள் எல்லாமே அப்படியே நிறைஞ்சு போயிருக்கு. இது ஒரு 5 வயது குழந்தையிலிருந்து 60 வயது பெரியவர் வரைக்கும் நீங்கள் பார்க்க முடியும். இதில் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இவர்களுக்கு என்னன்னா இந்த பேச்சு வல்லமை இருக்கு இல்லையா, அந்த வல்லமையில் எது ரொம்ப உயர்வானதுன்னா இனிமையான சொற்கள்.
ம்.
கனி இருப்ப காய் கவர்ந்துட்டுங்கிற மாதிரி அந்த செலெக்ஷன் ஆஃப் வேர்ட்ஸ்.
ம்.
ஒரு ஒரு லெட்ரு எழுத சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு புதன்கிழமை பிறந்தவர்கிட்ட நீங்கள் ஒரு லெட்ரு எழுதி ஒரு மனு எழுதி கொடுத்தீங்கன்னா அந்த மனு தனித்து தெரியும், அழகாக இருக்கும். அந்த வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரி படித்தாருன்னா, இதை எழுத்துனது யாருங்க, என்னை இவ்வளோ உயர்த்தி கூட எழுத முடியுமா, இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி என்னை ஒரு உயர்த்திட்டாரு, இவருக்கு நான் எழுதி தரேங்க, இவருக்கு நான் வந்து உதவி பண்ணுறேங்கன்னு சொல்லுவாங்க. இது நான் எங்கேருந்து கற்றுக்கிட்டேன்னா, நிறைய தாசில்தார் ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன மேஜை போட்டு வரிசையாக உட்காந்துருப்பாங்க. அங்கே புதன் தான் சாமி வேலை செய்யும், எழுதுவாங்க சாமி, அவ்வளோ அழகாக இருக்கும்.
ம்.
அப்போ நான் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, எப்படி இது ஆராய்ச்சி தான்.
ம்.
அங்கே உட்கார்ந்துருக்கிற ஒரு 10 பேர்னா 10 பேருடைய ஜாதகத்தையும் சூசகமாக அப்படி விசாரிக்கிறேன். ஒவ்வொருத்தருமே புதனோட தொடர்புல இருக்காங்க சாமி. ஒன்று 5ஆம் தேதி பிறந்திருக்காங்க, இல்லை 23ஆம் தேதி பிறந்திருக்காங்க, இல்லை கேட்டையில் பிறந்திருக்காங்க, இல்லை ஆயிரத்தில் பிறந்திருக்காங்க, இல்லை இப்படி இருக்கு. அங்கே புதன் இல்லாமல் நீங்கள் ஒன்று எழுத முடியாது சாமி. எழுத்துத்துறையில் நீங்கள் இருக்கவே முடியாது. எழுத்தாளர்கள், எழுத்துத்துறையில் இருக்கிற ரைட்டர்கள், டாக்குமெண்ட் எழுதுவாங்க. ஏன்னா புதன்னாலே டாக்குமெண்ட், பத்திரங்கள் இருக்கும்.
ம்.
புதன்கிழமை பிறந்தவரிடம் ஏதேனும் ஒரு பத்திரம் இருக்கும். சர்டிஃபிகேட்டை அழகாக வச்சுப்பாங்க, சர்டிஃபிகேட்டை ஃப்ரேம் பண்ணி போடுவாங்க.
ம்.
நம்ம நினைப்போம் சர்டிஃபிகேட்டை ஏன்டா ஃப்ரேம் பண்ணுறேன், சர்டிஃபிகேட்டை ஏன்டா லேமினேட் பண்ணுறேன்னா அவங்க அதான் பிடிக்கும், அவங்க அதான் சொத்து. நான் இப்போது ஒரு புதன்கிழமை பிறந்த ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட்டை ஃப்ரேம் பண்ணி அப்படி போட்டிருப்பாருங்க. ஏன்னா மற்ற எதை விடவும் தான் படித்து வாங்கிய அந்த பத்திரம், அந்த நாளி, அந்த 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 சான்றிதழ், சான்றிதழ்னாலே புதன் தானே, அதை அப்படி ஃப்ரேம் பண்ணி போடுறது. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த புதன்கிழமை பிறந்தவர்களுக்கு தாய்மாமன் பாசம் அதீதமாக இருக்கும். நேற்று ஒரு ஜாதகம் பார்க்குறேன் சாமி. அந்த குழந்தைக்கு புதன் கேது, புதன் ராகு, புதன் சனி, தாய் மாமனே ஆகாது. ஆனால் அந்த குழந்தை ஜூலை மாதம் 5ஆம் தேதி பிறந்தது. 5ங்கிற புதன் அங்கே இருக்கு. ஜாதக பிரகாரம் அந்த குழந்தைக்கு வந்து தாய்மாமனுடைய அனுகிரகமே இல்லை. ஒன்று இருக்க மாட்டாங்க, இல்லை இருந்து இல்லைன்ற மாதிரி கணக்கு தான் காட்டுது. ஏம்மா உனக்கு மாமன் உறவுல ஏதோ ஒரு நன்மை இருக்கேன்னா, அப்போ சொல்லுது, எங்கள் அம்மாவோடைய தூரத்து சொந்தம், ஆனால் எனக்கு மாமா முறை வேணும். என்னுடைய நேரடி தாய்மாமன் மூலமாக கிடைக்காத அந்த ஸ்பரிசத்தை, அந்த அன்பை அவருக்கு தராருங்க எனக்கு. அதாவது எங்கள் அம்மாவுக்கு அண்ணன் முறை வேணும், எங்கள் அம்மாவுக்கு அண்ணன் முறை வேணும், பெரியப்பா பையன். அப்போ எங்கள் அம்மாவுக்கு அண்ணன்னா அவர் எனக்கு தாய்மாமன் முறை மாதிரி ஒன்று வருது. அவர் தாங்க என்னுடைய மஞ்சள் நீராட்ட விழாவுக்கு எனக்கு என் தாய்மாமன் இடத்துலேருந்து எனக்கு எல்லாம் பண்ணார். அப்போது மாமன்ற ஒரு எதன் மூலமாகவும் அந்த 5ஆம் தேதி கொண்டு வந்து சேர்த்துருக்கு பாருங்க. ஜாதகத்தில் இடம் இல்லை என்றாலும் அந்த கிழமையோ அந்த நம்பரோ புதன் ஆக்டிவேட் பண்ணிடும். இவங்க பெருமாளையும் சரஸ்வதியும் மகாலட்சுமி கும்பிட்டாங்கன்னா மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். தான் பிறந்த கிழமை என்று தான தர்மங்கள் பண்றது, தான் பிறந்த கிழமை என்று நல்ல விஷயங்கள் செய்கிறது, தான் பிறந்த கிழமை என்று கோவிலுக்கு சென்று வருவது, தான் பிறந்த கிழமை என்று புது விஷயத்தை கற்றுக்க ஆரம்பிக்கிறது, தான் பிறந்த கிழமை என்று ஒரு புத்தாடை வாங்கி உடுத்திக்கிறது, தான் பிறந்த கிழமை என்று மற்றவர்களை மகிழ்விக்கிறதுன்னு இவங்க அந்த புதன்கிழமையை பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா எப்போதும் வெற்றி.
போதும் போதும் புதன்ற அளவுக்கு சொல்லியிருக்கீங்க. ஒரு ஜாதகர் கூட இவ்வளோ விளக்கங்கள் கிடைக்குமான்னு தெரியல. புதன்கிழமை அது உங்களுடைய பர்சனல் விஷயமும் அதுக்குள்ளே இருக்கிறதுனால அதை நீங்கள் நிறைய அனலைஸ் பண்ணியிருக்கீங்க. அந்த புதன் சார்ந்து எல்லா கிழமையும் நல்ல விஷயந்தான். ஆனால் இதெல்லாம் ஒரு தெய்வ ஈர்ப்பு முதற்கொண்டு இந்த கிழமைக்கு இந்த எண்ணுக்கெல்லாம் வைப்ரேட் உண்டுன்றீங்க. ஒரு உறவு முறைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இதை பார்த்தவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு படிப்பினையாகவும் நல்ல பாடமாகவும் இருந்திருக்கும். நேர்கள் சார்பில் நிலைத்தினார்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றிங்க ஐயா.
என்ன நேர்களே, பிரச்சனைகள் இருக்குது, எங்கே ட்ராவல் பண்ணணும், எல்லாமே டெட் எண்டாக இருக்குன்னு நினைக்கக்கூடாது. ஜாதகம் காமிச்சு கொடுத்துரும். சொன்னார்ல, அவரோட நட்சத்திரம் சைடில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவருடைய பிறந்த தேதி அவர் வழிகாட்டுச்சுன்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு விஷயத்தை பிடிச்சி வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகலாம். நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும், நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரும். இதே போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
அதிர்ஷ்ட ஜோதிடர் akil siddharth அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற வேண்டுமா? 9566626742 என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர் மற்றும் தாங்கள் இப்பொழுது வசிக்கும் ஊர் இந்த இரண்டையும் டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் மட்டுமே உங்களுக்கான பதிவு மற்றும் ஆலோசனை பற்றிய விவரங்கள் அனுப்பப்படும்.